அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், பட் நம்ம சிரியானுடைய செய்திகளை பெரிய அளவுக்கு பேச போகிறோம். ஏன்னா இனி வரக்கூடிய நாட்கள், வரக்கூடிய 3 மாதம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான நாள் அப்படின்னு துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அவர் சொல்கிறது இல்லாமல் இன்னொரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நேற்று இரவு முழுவதும் அங்கே அமெரிக்காவும் இஸ்ரேலும் இணைந்து சிரியாவுக்குள்ளார நிறைய தாக்குதலை நிகழ்த்தியிருந்தாங்க. அமெரிக்கா ISIS நிலைகள் மீது தாக்கல் நடத்துகிறேன்னு சொல்கிறாங்க. இவங்க ஈரான் விட்டு போன நிலைகள் அவங்களோட முக்கியமான நிலைகளை நாங்கள் தாக்கல் நடத்துறோம்னு சொல்கிறாங்க. ஸோ நேற்று இரவு முழுவதும் சிரியா மீது தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளை இஸ்ரேல் முன்னேறிட்டு தான் இருக்காங்க. குறிப்பாக சிரியானுடைய எல்லை பகுதியில் அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் என்ன அப்படின்றத அந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அது இல்லாமல் கம்மிங் ஃபியூச்சரில் என்ன நடக்க போகுதுன்றதை அடிஷ்னலாக பார்த்துடலாம். வீடியோக்குள்ள பார்த்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். பஷர் அல் அசாத் அவர்கள் எங்கே இருக்கிறார் அப்படின்னு ரஷ்யா சார்பாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. நட்பின் அடிப்படையில், மனிதாபிமான அடிப்படையில் எங்கள் நாட்டில் தஞ்சம் அடைந்திருக்கிறார், அவருக்கான முழு உதவிகளும் நாங்கள் கொடுக்குறோம், அவர் குடும்பத்தோட உயிரோட தான் இருக்கிறார் அப்படின்ற ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா பெருசாக ரூமர் ஒரு பக்கம் வந்து போயிட்டே இருந்தது. நம்ம கூட முந்தைய பதிவில் Ravikumar somu சேனலில் இல்லை அவர் வந்து அங்கேருந்து ஒரு விமானம் கரெக்டாக அந்த இரவு நேரத்தில் ஒரு 1:15 மணிக்கு UAE வந்துடுதுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? மேபி UAE வந்துட்டு இங்கேருந்து கூட அங்கே போயிருக்கலாம். அப்படி இல்லையா அங்கே லட்டாக்கியான்ற ரஷ்யாவுடைய பேஸ் இருக்குது சிரியாவுக்குள்ளார, அங்கேருந்து போயிருக்கலாம். இந்த இரண்டு ஆப்ஷன் தான். பட் அந்த ஆப்ஷனை பற்றிலாம் அவங்க டீட்டெயிலாக சொல்லலை. ஆனால் அவர் உயிரோடு தான் இருக்கிறார், நாங்கள் கிளம்பி போயிட்டுன்றாங்க. நேற்று இரவு முழுவதும் டமாஸ்கஸ் ஃபுல்லாகவும் சரி, மற்ற பகுதியும் சரி, வாகனங்கள் மீதெல்லாம் அணிவகுத்து சென்று கொண்டது சென்ற வண்ணம் தான் இருக்கிறது. ஏன்னா பெரிய அளவுக்கு அந்தந்த பகுதியை நோக்கி மக்கள் ஒரு செலிப்ரேஷன் மோடில் தான் இருக்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாட்டத்தில் இருக்காங்க. 50 ஆண்டு கால சிரியானுடைய ஆசாத்தினுடைய அரசாங்கம் வீழ்ச்சி விட்டுறதுல அங்கே இருக்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் வந்து கொண்டாடி தீர்த்திருக்காங்க. இது இரண்டு விதமாக கம்பேர் பண்ணுறாங்க. லிபியானுடைய வீழ்ச்சியை மக்கள் அப்படி தான் கொண்டாடினாங்க. ஏதோ அதுக்கப்புறம் பயங்கரமாக வளர்ந்துடுற மாதிரி பெருசாக இது பண்ணுற மாட்டாங்க. ஆனால் லிபியா இன்றைக்கி பெருசாக வளர்ந்த மாதிரி தெரியல. கடாபியாரோட வீழ்ச்சியை இப்படி தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் கொண்டாடினாங்க. இன்னொரு ஆங்கிள் கூட என்ன தெரியுமா சொன்னாங்க, இந்த வீடியோ பெரிய வைரலாக இருந்தது. 2008 கடாபி அவர்கள் இந்த அரப் லீக் சம்மிட்டில் பேசும்போது, இப்போ 10 நான் இருக்கேன், அடுத்த 10, அதாவது இந்த அரபு நாடுகள்லாம் ஒன்றிணையல் அப்படின்னா அடுத்த 10 நீ தான்பா அப்படின்னு பஷர் அல் அசாத்தை கை காட்டும் போது அவர் சிரிச்சார் நக்கலா, நானா அப்படின்ற மாதிரி வந்து சிரித்தாங்க. 2008 நடந்த நிகழ்வு, அதுக்கு வீடியோ பதிவு கூட வைரலாக இருக்கிறது. கரெக்டாக அவர் தீர்க்கதரிசி மாதிரிப்பா, கரெக்டாக இன்றைக்கி அவருக்கு அந்த நிகழ்வு நடந்திருக்கிறது அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அதாவது இங்கே ஒற்றுமை இல்லாத வரைக்கும் வெஸ்டர்னுடைய சிவிலைசேஷன் வந்து ஈஸியாக உள்ளே வந்துடுவாங்க, ஒவ்வொரு நாடாக வந்து கலண்டுரும் அப்படின்ற மாதிரி சொன்னார் இல்லையா. இன்று நான் வீழ்த்தப்படுகிறேன் என்றால் அடுத்து சதாம் ஹுசேன் வந்தார், இன்றைக்கி பஷர் அல் அசாத் வந்தார், அடுத்து இன்னொரு நாடுகள் கண்டிப்பாக இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது இல்லையா. அந்த நிகழ்வை வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க.
இதில் ஒரு சில சிறைச்சாலை என்ன ஆச்சுன்னா ஃபுல்லாக ஆட்டோமேட்டிக் லாக். ஆட்டோமேட்டிக் லாக்னால் எல்லாமே வார் ரூமாக செட் பண்ணி நிறைய எலக்ட்ரானிக் லாக் பண்ணியிருப்பாங்க போல். அந்த லாக்கெல்லாம் திறக்க முடியாமல் கடைசியில் வேற ஒரு ஹோல்லாம் போட்டு அண்டர் கிரவுண்ட்லேருந்து நிறைய மக்கள், ரொம்ப இருட்டறையில் வைக்கப்பட்ட மக்கள், இது மாதிரி நிறைய விஷயங்களை வந்து சித்திரவதை செய்யப்பட்ட மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. இது அங்கே இருக்கக்கூடிய விஷயம். அதே மாதிரி நேற்று கூட ஒரு வீடியோ பதிவு கூட வைரலாச்சு. சிரியானுடைய மேஜர் ஜெனரல் அலி முகமது அவர்கள், அவர் தான் டெப்டி ஆப்ரேஷனல் கமாண்டர் 4th armed டிவிஷனுக்கு. அவர் ஷோப்பாவில் இறந்த நிலையில் அப்படியே இருந்த அந்த வீடியோ பதிவு கூட வைரலாச்சு. ஒரு ஆசாதினுடைய இன்னொரு ஒன்று விட்ட தம்பி அப்படின்லாம் சொல்கிறாங்க. அவரே சூசைட் பண்ணிக்கிட்டாரா இல்லை அந்த ஆப்ரேஷனில் கொல்லப்பட்டாரா அப்படின்ற மாதிரி வந்து பெரிய அளவுக்கு பேசப்படுகிறது. அதை தாண்டி துருக்கி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, துருக்கி வந்து வரக்கூடிய இந்த 2லேருந்து 3 மாதம் ரொம்ப குரூஷியல் இந்த வேர்ல்டில், இந்த உலகத்தில் ரொம்ப ஒரு குரூஷியலான காலகட்டத்துக்கு நெருங்க போகிறோம். எப்படி செல்ல போகிறோம், எப்படி இருக்க போகிறோன்றதை நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். இன்னும் இரண்டே இரண்டு தலைவர்கள் தான் பாக்கி, ஒன்று நானும் இன்னொன்று புட்டின் அப்படின்னு. ஆக்சுவலாக நம்ம அதை இரண்டு அர்த்தத்தில் புரிஞ்சுக்கலாம். அதாவது அமெரிக்காவால் முடிச்சு வைக்கப்படுகிற தலைவர் அப்படின்னு அந்த அர்த்தத்தில் சொல்ல அவர் என்ன ஆல்மோஸ்ட் நான் 22 வருஷம் ஆஃபீஸில் இருந்துட்டேன், ஏஜ் ஆகிடுச்சு. அப்புறம் என்னை விட இன்னொரு மூத்த தலைவர் யார் அப்படின்னா புட்டின் அவர்கள். புட்டினுக்கும் அவருக்கும் ஏஜ் ஆகிடுச்சு, அவ்வளோதான். ஏன்னா நாங்கள் தான் நம்ம ஏஜ்டு பர்சனாக மெச்சூர்டாக இருக்கிறது, மீதியெல்லாம் எல்லாம் யங்ஸ்டர்ஸ் வந்துட்டாங்க. அந்த அடிப்படையில் கூட சொல்கிறாங்க. பட் ஊடகங்கள் எப்படி சாதகமாக எழுதுறாங்களோ அவங்கவுங்க சாதகமாக எழுதிக்கலாம், அவ்வளோதான். அமெரிக்காவின் குறிவைக்கப்பட்ட இரண்டு தலைவர்கள், அது யார் என்றால் ஒன்று துருக்கி அதிபர் எர்டோகன், இன்னொன்று புட்டின் என்று அவர் வாயாலே சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிக்கலாம், இப்படின்னு சொல்லிக்கலாம். அதுதான் அந்த வார்த்தை ஜாலங்கள் வந்து ரொம்ப முக்கியம். இப்போ சப்போர்ட் அப்படின்னும் போது சிரியாவுடைய மக்கள் ஒன்று சேர்ந்து மாற்றத்தை விரும்புகிறார்கள். அதனால் சிரிய மக்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனை நாங்கள் வரவேற்கிறோம். சவுதி அரேபியா சொல்லியிருக்கிறாங்க. உலக நாடுகள் ஒன்று சேர்ந்து மேலும் பொருளாதார தடைகள் ஏதாவது நீப்பதற்கான வழிமுறைகள் ஏதாவது இருந்தால் பரவாயில்லன்ற மாதிரி கொஞ்சம் ஆதரவு கரம் நீட்டி இருக்கிறாங்க. அரப் லீக்கும் நேற்று வந்து ஒரு சம்மிட் ஒன்று கொடுத்துட்டாங்க. அதாவது சரி ஓகே, நம்மளும் ஓரளவுக்கு சிரியாவுக்கு சப்போர்ட் பண்ணிடலாம், ஆப்போசிஷன் பார்ட்டிக்கு முடிஞ்ச பொருளாதார தடைகளை நீக்கிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பார்க்கலாம் அமெரிக்கா என்ன சொல்ல வராங்க. அமெரிக்காவுடைய முடிவு தான் ரொம்ப முக்கியம். என்ன என்று பைடன் அவர்கள் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டார், இந்த மிடில் ஈஸ்டில் ஒரு பேலன்ஸ்டு பவர் உருவாக்குறதுல ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சிருக்கு, நிச்சயம் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நாங்கள் வரவேற்கிறோம். அதனால் நட்பு நாடுகளான மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூடிய சிரியானுடைய நெய்பர் நாடுகளான ஜோர்டன், லெபனான், ஈராக், இஸ்ரேல் இது எல்லா இடத்துலையும் நாங்கள் சப்போர்ட் பண்ணோம், அமைதி ஏற்படுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சிரியா வந்து அதாவது அவங்களுக்கான ஈஸ்டர்ன் சிரியாவை இன்னும் கொஞ்சம் பலப்படுத்துவதற்கு அவங்களுக்கு எதிரான த்ரெட்டனும் நாங்கள் வந்து தடுக்க போகிறோன்ற இருக்காங்க. அதாவது ஐ மீன் அவர் ஈராக்கோட எல்லை பகுதியை சொல்கிறாருன்னு நினைக்கிறேன் நான். அந்த பக்கம் ஈரானோட பேஸ் பண்ணி அவங்க எதுவும் த்ரெட்டன் பண்ணக்கூடாத அளவுக்கு நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கான அர்த்தங்கள் நான் பின்னாடி சொல்கிறேன், அவர் எதை பேஸ் பண்ணி சொல்கிறாருன்ட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, ஆசாத் ரீஜியன் கீழே விழுந்ததில் ஒரு இண்டிபெண்டன்ட் கிடைச்சிருக்கு. ஒரு 50 வருட அந்த மக்களோட போராட்டத்திற்கு கிடைத்த ஒரு வெற்றி, மாபெரும் வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இனி சிரியா மீது போடப்படுகிற தடைகள் நீக்குவதா அப்படின்றத நாங்கள் இன்னொரு ஆங்கிளில் பார்க்குறோம் ஒன்று. இரண்டாவது என்னன்னா, மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே சிரியாவில் ஆப்போசிஷன் பார்ட்டி இருக்குது, அதாவது ஒரிஜினல் அரசியல் கட்சியில் நான் சொல்கிறேன். ஆசாத் இருக்கும்போது எதிர்கட்சியாக இருந்தார் இல்லையா, அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, இன்னும் ஒரு 3-4 மாதத்தில் முறைப்படி நியாயமான முறையில் ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்த வேண்டும் அப்படின்ற ஒரு கோரிக்கையை வந்து வைத்திருக்காங்க. யூகே ஓடி வந்து தனது ஆதரவு கரத்தை வந்து நீட்டியிருக்காங்க. ஐரோப்பா நாடான நேற்றே வந்து பிரான்ஸ் அதிபர் எர்டோகன் அவர்களும் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க. இனி சிரியாவுக்கு ஒரு சில ஆதரவு கரங்கள் வரதான் செய்யும். அதற்கான காரணங்கள் என்னவென்றால், நம்ம இந்த வரைபடத்தில் பார்க்குறோம் இல்லையா, நார்மலாக 4 பைப் லைன் இருக்குது. இதில் நீல கலர் பைப் லைன் வந்து இங்கே கத்தார்லேருந்து பல்கேரியா வரைக்கும் போகுது. இந்த கேஸ் பைப் லைன் ஈஸியாக இப்போ சிரியா இருக்கிறதுனால இடையில தடையாக இருந்தது. ஏன்னா அவங்க ரஷ்யாவோட கூட்டணி வச்சுக்கிட்டு அது தடையாக இருந்தாங்க, அதனால் கொண்டு போக முடியாமல் இருந்தாங்க. இப்போ இந்த பைப் லைன் ஓகே ஆகிடும். ஏன்னா சவுதி வரையும் கொண்டு போயிடுவாங்க, ஜோர்டன் ஓகே ஆயிடுச்சு, இப்போ சிரியாவும் ஓகே ஆனால் கொண்டு போயிடுவாங்க. மற்றொரு பைப் லைன் பார்த்தோன்னா அந்த பர்ஷியா பைப் லைன் இருக்குது, அது கத்தார்லேருந்து துருக்கி வரைக்கும் கொண்டு போகிறாங்க. அவங்க ஈரான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈரானுக்கும் துருக்கிக்கும் எந்த பிரச்சனை இல்லை, அதனால் போயிட்டு தான் இருக்குது. இன்னொன்று அசர்பைசான், ஜார்ஜியா, துருக்கி வழியாக மற்றொன்று இத்தாலி கொண்டு போகிறாங்க, அது ஆஸ் யூஷுவல் போயிட்டுருக்கு. இஸ்ரேலிருந்து துருக்கிக்கு ஒரு பைப் லைன், அது வந்து ஆஸ் யூஷுவல் போயிட்டுருக்கு. ஸோ மெயினாக ஐரோப்பா நாடுகள் இனி இந்த சிரியாவுடைய வீழ்ச்சியை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவாங்க. ஜோர்டனுடைய கிங்கும் வந்து வாழ்க வாழ்க, நாங்கள் வந்து வரவேற்கிறோம், அங்கே சிரியானுடைய பிரதர்ஸ் நாங்கள் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. குறிப்பாக இரண்டு பகுதிகள், லட்டாக்கியா பகுதியும் இன்னொரு பகுதியும் ரஷ்யாவுடைய நிலைகள் இருந்தது. அந்த பகுதியை மட்டும் பிடிக்காமல் இருந்தாங்க. நேற்று இரவே கொஞ்சம் அரசல் புரசலாக ஒரு சில நகரங்கள் நெருங்கப்பட்டது, அவங்கள தாக்கல் நடத்துகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் ரூமர் மாதிரியும் செய்தி மாதிரியும் வந்தது. ரஷ்யாவும் கொஞ்சம் ப்ரிப்பேர்டாக இருந்தாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஆயுதங்கள் மீதி எல்லா பொருட்களையும் வந்து அவசர அவசரமாக கப்பல், குறிப்பாக சூயஸ் கேனல் வழியாக அந்த எகிப்து வழியாக கொண்டு வந்துட்டாங்க. கொஞ்சம் முழுசாக நம்பலை. இருந்தாலும் இன்னொரு செய்தி என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, துருக்கி கிட்ட எர்டோகன் அவர்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தி கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்க இந்த பகுதியை மட்டும் சொல்லப்பட்டதாக சொல்லப்படுகிறது. பாருங்க, சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டி இருக்காங்கல்ல இப்போ HTS, அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் அவங்க இருக்கிறதுனா கூட அலோவ் பண்ணுறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பதா தகவல் வந்திருக்கு, இன்னும் முழுமையாக வரல. ஆனால் அந்த பகுதியும் நேற்று இரவு தாக்குதலுக்குள்ளாக்கப்பட்டது. இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து நேற்று குறைந்தது ஒரு 50லிருந்து ஒரு 100 இடத்துல தாக்குதல் நடத்தியிருப்பாங்க. இஸ்ரேலினுடைய முக்கியமான இன்டெலிஜென்ஸ் செக்ஷன், முக்கியமான கட்டிடங்கள், முக்கியமான தூதரகங்கள், அப்புறம் அவங்களுடைய ஆயுதம் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய இடங்கள், எத்தனை இடத்துல அவங்களுடைய டெவலப்மெண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருந்ததோ எல்லா இடத்துலையுமே நேற்று இரவு இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியிருக்கிறது. விமான நிலையங்கள் இன்க்ளூடிங் விமான நிலையம் எல்லாத்தையும் முழு எந்த அளவுக்கு குறிப்பாக அவங்க கைக்கு போயிடக்கூடாது அப்படின்றதுல இஸ்ரேல் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் நேற்று சென்ட்காம் மூலியமாக டிசம்பர் 8ஆம் தேதி இரவு ISIS நிலைகள் மீது நாங்கள் குறைஞ்சது ஒரு இவங்களும் ஒரு 80லேருந்து ஒரு 100 சொல்கிறாங்க, பெரிய தாக்கல் நாங்கள் நிகழ்த்திட்டோம்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து நிலைகளும் மீண்டும் ISIS வந்து தலை தூக்கி விடக்கூடாது என்பதற்காக, அவங்க எந்த வகையில் அட்வான்டேஜ் எடுத்துடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இந்த தாக்குதலை நிகழ்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னாங்கன்னா, எந்த ஆயுதங்கள் மீதி எல்லாமே இவங்களோட கைக்கு போயிடுச்சு அப்படின்னா இவங்க நாளைக்கு மறுபடியும் வேறு விதமாக திரும்ப ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இவங்களை தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்கணும் அல்லவா? அதனால் நேற்று பெரிய ஒரு தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய இஸ்ரேல் என்ன பண்ணாங்கன்னா 1973 ஐநாவால் போடப்பட்ட அந்த அமைதி ஒப்பந்தத்தெல்லாம் மீறி மேற்கொண்டு வந்து அடுத்தடுத்த பகுதியில் முன்னேறி இருக்காங்க. அது வாருக்கான அடையாளமாக ஹெலாவி அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜுடா அண்ட் சமைரா இரண்டு பகுதியை நோக்கி நம்ம பெரிய அளவுக்கு நகர போகிறோம், இன்னைக்கு நைட் நம்ம படைகள் தயாராக இருங்கன்னு சொல்லிட்டு சிரியாவுக்குள்ளார நகர ஆரம்பித்திருக்காங்க. ஏன் இந்த நிகழ்வை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இரண்டு ஆங்கிளில் நம்ம எடுத்துக்கலாங்க. ஒன்று என்ன அப்படின்னா, இஸ்ரேல் இந்த தாக்குதலை நடத்துவதற்கான காரணம் என்ன, நேற்றே ஒரு வீடியோ பதிவெல்லாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. யார்? இந்த சிரியானுடைய ஆப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கக்கூடிய இன்னொரு குரூப்பு, அல்குவாட்ஸ் அப்படின்ற ஒரு குரூப். அதாங்க அந்த ஆப்போசிஷன் STS இருக்காங்கல்ல, அது ஒரு படைகள் மட்டும் கிளம்பி வரலைங்க, அவங்களோட வந்து ஒரு 10 குரூப்ஸ் இருக்குது. 10 குரூப்ஸும் சேர்ந்து வந்திருக்காங்க. அதில் ஒரு 2 குரூப்ஸ் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த வெற்றி எங்களை இதோட நாங்கள் நிற்கல, அதுக்கப்புறம் நேராக நாங்கள் இஸ்ரேல்கிட்ட தான் போக போகிறோம், இஸ்ரேலுக்குள்ளே போயிட்டு காசா மக்களை நாங்கள் ஃப்ரீ பண்ண போகிறோம், அதுக்கப்புறம் மீதி நாங்கள் லெபனானுக்குள்ளே நுழைய பண்ணுறோம். அந்த வீடியோ இஸ்ரேலும் பார்த்துருப்பாங்க. இஸ்ரேல் அதனால் என்ன பண்ணுவாங்க, சரி ஓகே ஏதாவது ஆயுதங்கள் மீதியெல்லாம் வழியில் இருந்தால் தானே பண்ணுவாங்கன்ற அவங்க தாக்கல் நடத்துகிறாங்க. ஏன்னா அவங்க திங்க் பண்ணிட்டே தான் இருப்பாங்க. ஒரு வகையில் பேக் போனாக இருந்து ஆசாத் அரசாங்கம் வீழ்த்தப்பட்டால் கூட மறுபடியும் இவங்க நம்மளுக்கு எதிராக மாறுவாங்கன்ற ஒரு எண்ணம் அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இருந்து கொண்டே தான் இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதனால் அவங்க மறுபடியும் வேறு எதுவுமே சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் மீது எதுவுமே அவங்களுக்கு கிடைத்திடக்கூடாது, ஈரானில் இருந்த நிலைகள் அழிக்கப்பட வேண்டும், மீதி என்னென்ன பண்ண முடியுமோ என்னென்ன ஆயுதங்கள் இருந்ததோ அனைத்தும் அழிக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது நேற்று. அதனால தான் அமெரிக்கானுடைய பாருங்க, ரஷ்யானுடைய ஈரான் நிலைகள் கூட ஒரு சிலர் தாக்கப்பட்டதாக சொல்கிறாங்க. சரி, இஸ்ரேல் எந்த இடத்துல முன்னேறி இருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, இங்கே கோலனைட்ஸ் பகுதியிலிருந்து குவான்டியாரா அப்படின்ற ஒரு பகுதியும் மேலே லெபனான் இருக்குல்ல, லெபனானுடைய கால்வாசி பகுதி வரைக்குமே முன்னேறாங்கன்னா அங்கிருந்து உள்ளே வந்துடக்கூடாது என்பதற்காக முன்னேறாங்க. மேற்கொண்டு இன்னும் நான் உங்களுக்கு மாலை பதிவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். அந்த லைட்டாக ஒரு டாட் டாட் மாதிரி இருக்குது சிரியாவுக்குள்ளார, அது வரைக்கும் முன்னேறி ஒரு ஸ்ட்ராங் பேரிகேடை உருவாக்குவதற்கான திட்டத்தில் பழைய திட்டத்தில் இருக்காங்க. ஜேசிபி வச்சு குழியை தோண்டி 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 தள்ளிட்டு இருக்காங்க அந்த மவுண்ட் ஹெர்மன்ற பகுதியில் லெபனானில். ஸோ இங்கே ஒரு நிகழ்வு. அமெரிக்கா ஏன் இந்த அளவுக்கு ஓடி வந்து நாங்கள் அமைதி ஏற்படுத்துகிறேன் அதை ஏற்படுத்துகிறேன் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிம்பிள் ரீசன். இதுதான் ஒட்டுமொத்த வரைபடம். இதில் பச்சை கலர் இருக்குல்ல, இது எல்லாமே HTSோட மிலிட்டன்ஸ். பட் அப்படியே மஞ்சள் கலர், லைட் மஞ்சள் கலர்லாம் வந்து அமெரிக்காவுடைய ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்கிறது. காரணம் கீழே டனாஃப்ன்ற பகுதியை வைத்து ஆதிக்கம் ஈஸியாக செலுத்திட்டு இருக்காங்க. இதில் அப்படியே உங்களுக்கு பெருசு பண்ணி காட்டணும் அப்படின்னா அந்த கிணறு மாதிரி ஒரு சிம்பிள் இருக்குங்க, அந்த டயரிசோ இந்த பகுதியெல்லாம் இது ஃபுல்லாகவே எண்ணெய் கிணறுங்கள்ங்க. அதனால தான் குர்தீஸ் வந்து கொஞ்சம் வளமாக இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா இங்கே இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகளை அமெரிக்காவுக்கு கொடுத்துட்டு அவங்க ஈஸியாக அங்கேருந்து திருடிட்டு போயிட்டு பெரிய ஒரு சம்பவம் செஞ்சிட்ருக்காங்க. குர்தீஸ் இன்னைக்கு இந்த பிரச்சனையில் சேர்த்து அமெரிக்க நிலைகளோட சேர்த்து இந்த பக்கமும் வந்தோம் பார்த்தோன்னா அந்த எண்ணெய் கிணறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, உங்களுக்கு நான் பல்மியாரா அப்படின்ற ஒரு பகுதி இருக்குல்ல, இந்த ஏரியாவில் நிறைய எண்ணெய் கிணறுகள் இருக்குது. இனி இதுவும் அமெரிக்கா வசம் செல்வதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மட்டும் முடிஞ்சதுன்னா அவ்வளோதான், சிரியானுடைய டார்கெட் வந்து ஆல்மோஸ்ட் க்ளோஸ்டு அந்த இடத்துல. அதுக்கு இந்த பக்கம் ரஷ்யாவுடைய பேஸ் ஒன்று இருந்தது, அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இந்த பக்கம் ஈரானுடைய பேஸும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. IRGCனுடைய மெயின் ஹெட் குவார்ட்டர்ஸ் மாதிரி இருந்தது, அதுவுமே வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சிரியா முழுவதும் விடுவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா டவுன் பண்ணிட்டோம், ரஷ்யா ஈரானுடைய ஆதிக்கத்தை சிரியாவில் டவுன் பண்ணிட்டோம், இதுதான் எங்களின் வெற்றி, இந்த வெற்றிக்கான இலக்கை நாங்கள் இறுதி வரை அடைந்து விட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது இப்போ நேற்றைய பிளானா அப்படின்னா ஒரு 10-15 வருஷமாக அந்த பிளான். ஸோ இந்த பிளான் என்ன ஆகும், அடுத்து எக்ஸிக்யூட் ஆகும்னா அடுத்து லெபனானுக்குள்ள கை வைப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. நேற்று இரவே லெபனானில் ஆசாத் அரசாங்கத்தோட வீழ்ச்சி பெரிய ஒரு கொண்டாட்டமாக திகழ்ந்தது. இந்த வீடியோ பதிவு பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். இந்த வீடியோ பதிவில் அந்த கொண்டாட்டங்கள், அதாவது இது என்ன சொல்கிறாங்கன்னா இது கிறிஸ்மஸ் செலிப்ரேஷன் ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இந்த கிறிஸ்மஸ் செலிப்ரேஷனையும் தாண்டி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த கொண்டாட்டத்தை பயங்கரமாக வெடிச்சு எறிஞ்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது நம்ம இரண்டு விதமாக பார்க்கலாம். ஆசாத் ரீஜனோட வீழ்ச்சி இங்கே ஹெஸ்புல்லாவோட வீழ்ச்சியாகவும் அங்கே இருக்கக்கூடிய லெபனான் மக்கள் கொண்டாடுறாங்க அப்படின்னு கூட பார்த்துக்கலாம். ஏன்னா ஆசாத்தும் ஹெஸ்புல்லாவும் சேர்ந்து அங்கே இருக்கக்கூடிய குறிப்பாக கிறிஸ்டியன்ஸ் மீது பெரிய தாக்கம் நிகழ்த்தியிருந்தாங்க. நிறைய பேர் சிறையில் அடிச்சாங்கன்ற பதிவுகள் நம்ம நிறைய கூட நம்ம பார்த்துருந்தோம். அந்த முறையை வந்து இனி மாற்றும்ன்ற மாதிரியும் இந்த நிகழ்வு மேபி லெபனானுக்குள்ள பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இதனால் லெபனான் ஹெஸ்போலானுடைய டாமினேட்னால ஒரு இப்படி இருந்தாங்க. இனி அதை உடைப்பதற்கான வாய்ப்புகள் அடுத்து மேபி லெபனான் இருக்கலாம். இன்னொரு 2-3 நாளில் அதுக்கான அறிகுறிகள் வந்து தென்படுகிறது. நகர்கின்ற நிகழ்வுகள் எல்லாமே அப்படி தான் தெரியுது. நேற்று இரவிருந்தே இஸ்ரேல் வந்து லெபனானை டைரெக்டாக டீஸ் பண்ணிட்டாங்க. நாங்கள் தாக்கல் நடத்திட்டு இருக்கோம்னு ஒரு சில பகுதியில் தாக்கல் நடத்திட்டு தாங்கிறாங்க இரவிருந்தே. அதனால் இனி ஹெஸ்போலா என்ன முடிவுகள் எடுக்க போகிறாங்க? சப்போஸ் ஹெஸ்போலா ஸ்ட்ராங்காக எடுக்கும் பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய லெபனான் இருக்கக்கூடிய கிறிஸ்டியன் கம்யூனிட்டிஸ் மீதி இந்த மக்கள் இந்த பக்கம் எதிராக திரும்புவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அடுத்த சிவில் வார் அங்கேயா இருக்குமோ அப்படின்னு ஒரு கேள்விக்குறியோட இந்த பதிவை நான் கடக்கிறேன். காரணம் என்னவென்றால் அடுத்து நம்ம ரஷ்யா கிட்ட போயிடலாம். குறிப்பாக ரஷ்யா குருக்ஸ் ரீஜியனில் பெரிய அளவுக்கான இழப்புகளை சந்திச்சுட்டு இருக்காங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த வரைபடத்தில் இந்த நீல கலர் பார்த்தோன்னா அன்று ஏற்கனவே நம்ம ஷேர் பண்ணதில் ஒரு பா வடிவத்தில் முன்னேறி இருந்தாங்க. ஆனால் இப்போ அப்படி இல்லை, இரண்டு கொம்பு மாதிரி முளைச்சி மறுபடியும் ரஷ்யாவுக்கு பெரிய டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. கீழேயும் பார்த்தோம் அப்படின்னா ரஷ்யாவுடைய முன்னேற்றத்தை இந்த பெரிய அளவுக்கு டஃப் கொடுத்து முன்னேறிட்டு இருக்காங்க. மீதி இன்னொரு இடத்துலையும் பார்த்தோன்னா வளைஞ்சி உள்ளே போயிட்டு இருக்காங்க. ஸோ ரஷ்யா தொடர்ந்து தடுமாறிட்டு இருக்காங்க. உக்ரைன் கிட்ட இருந்து திருப்பி எடுப்பதற்கு தடுமாறுறாங்க. ஆனால் இன்னொரு சந்தர்ப்பத்தில் ரஷ்யா பயன்படுத்திட்டு இருக்காங்க. உக்ரைனுடைய முக்கியமான நிலைகள் தொடர்ந்து டானக்ஸ் ஒப்லாஸ்ட் இருக்கு இல்லையா, அதை தனது வசப்படுத்துவதற்கான முயற்சிகளில் தொடர்ந்து அடுத்தடுத்து வேகமாக முன்னேறிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு தென்படுகிறது. ஸோ இது வரைபடங்களும் அடுத்தடுத்து அதான் தென்படுகிறது. நேற்று ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கு முன்னாடி பைடன் கொடுத்த உதவி அளவுக்குலாம் நாங்கள்லாம் உதவ மாட்டோம், மிலிட்ரி எல்லாம் கண்டிப்பாக கிடையவே கிடையாது, வார் நிறுத்தத்தை கொண்டு வந்தே தீரணும், நீங்கள் கொண்டு வாங்க, நாங்கள் கொடுக்கலாம் மாட்டோம்னு சொல்லிட்டு நேட்டோ நாடுகள் வார்னிங் கொடுத்துருக்காங்க. நேட்டோ நாடுகளே போதும், இனி நான் வந்து இருக்கா இல்லையான்றதை தாண்டி நாங்கள் செலவெல்லாம் பண்ண தயாராக இல்லை, நான் பொருளாதாரத்தை வலுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது, பார்த்து நிறுத்துறதுனா நிறுத்திக்கோங்க, இது உங்களுக்கு நல்லது, இது புட்டின் அவர்களும் புரிஞ்சுப்பாரு அப்படின்ற மாதிரி நேத்தியை வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இரண்டு விளையாட்டு செய்திகளோட முடிக்கலாம். ஒன்று, இன்னைக்கு தைவான் முழுவதும் ஒரு ஹை அலர்ட், பயங்கரமான ஒரு அலர்ட் கண்டிஷனில் இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, சீனா வந்து ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறாங்க தைவானோட எல்லை பகுதி ஓரமாக. தைவானோட எல்லை பகுதியில் ஓரமாக அந்த ட்ரில் எக்ஸசைஸ் பண்ணுறதுனால மக்கள் ஃபுல்லாக ஒரு alert position, alert alert quick quick அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு அலர்ட் கண்டிஷனில் இருக்கிறாங்க. என்ன நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தோன்னா ஒன்றும் நிகழாது. ஆனால் அந்த பரபரப்பான செய்திக்கு மட்டும் அந்த இடத்துல பஞ்சம் இருக்காது. ஒன்று. இதே சீனா என்ன பண்ணியிருக்காங்க, பிலிப்பைன்ஸினுடைய சிவிலியன் வெசல்ஸ்னால் அந்த டூரிஸ்ட் மாதிரி போவாங்களா, அந்த மாதிரி அந்த சிவிலியன் வெசல்ஸ் மீது பயங்கரமாக தண்ணியை பீச் அடித்து ஒரு மாதிரி யூடிசிங் மாதிரி பண்ணியிருக்காங்க. அந்த யூடிசிங் பண்ணதில் அவங்க ஒரு பெரிய சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. அதனால் ஏற்கனவே பிலிப்பைன்ஸுடைய கோஸ்ட் கார்டு மீது நடத்தப்பட்டதுக்கே பிலிப்பைன்ஸ் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. ஸோ தொடர்ந்து அதுவும் பிலிப்பைன்ஸுடைய எல்லை பகுதியில் வந்து இப்படி தண்ணி பீச் அடிக்கிறாங்க, என்ன தைரியம் இருக்கும் சீனாவுக்குன்னு இருக்காங்க. ஸோ அங்கே தைவான், இங்கே பிலிப்பைன்ஸ் இரண்டையும் நேரடியாக சீண்டி இருக்கிறது சீனா அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.